Hi friends, வணக்கம். Welcome back to Motho TV. Motho TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 22/8/2024 Kerala lottery guessing numbers பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கார்னியா ப்ளஸில் வந்து KN 535வது குழுக்கள் நண்பர்களே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 5 டபுள்ஸில் இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்குவோம். இங்கே 2 டபுள்ஸில் இருக்குது. அதனால் 2க்கு டபுள்ஸுக்கும் வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். நம்ம காரண்யா ப்ளஸோட கெஸ்ஸிங் நம்பர் பார்க்கறதுக்கு முன்னாடி 21/8/2022 ரிசல்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 427 542 அடிச்சிருக்காங்க. 542 நமக்கு ரிசல்ட் எப்படி எப்படி நம்ம கொடுத்துருக்கோங்கிறத நம்ம பார்க்கலாம். எப்படி நமக்கு எப்படி வந்திருக்குன்ற பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கிளான்ஸ் உள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 50-50ல் என்ன கமெண்ட்ஸ் கொடுத்து என்ன நம்பர்ஸ் கொடுத்துருக்கோங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஏ போர்டு அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். பவர் நம்பர் ரெண்டுமே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100% நல்ல ஒரு கெஸ் கொடுத்துருக்கோம். ஏவும் பாஸு, பவர் நம்பரும் பாஸு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 4க்கு நிறைய சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி 4ம் பாஸ் ஆயிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 100% நீங்கள் நல்ல நம்பர் தான் கொடுத்துருக்கோம். நம்ம எப்படி நம்பர்லாம் கொடுத்துருக்கோங்கிறத பார்க்கலாம் உள்ள. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 642 நண்பர்களே, 542 கேரண்டி கொடுத்துருக்கோம். 42 இங்கே 5 ஏ போர்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா 542 நல்ல ஒரு செலக்டிவ் நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே 256 25ஓட காம்பினேஷன். ஸோ நிறைய இடத்துல அந்த அதே மாதிரி தான் காம்பினேஷன்ஸ் யூஸ் பண்ணியிருந்திருப்போம். கிட்டத்தட்ட நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்கோம். நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5க்கு பாசிபிலிட்டிஸ் கொடுத்தோம். 5 வின் பண்ணியிருக்கு. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா 234ஓட டாமினேஷன் 254. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பி போர்டுக்கு 5 கொடுத்துருக்கோம். இங்கே பி போர்டில் 5 யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த பி போர்டில் இருக்கிற 5 எடுத்து நம்ம இங்கே கனெக்ட் பண்ணால் 100% வின்னிங் தான் நண்பர்களே. இதுக்கு மேலே நம்ம என்ன ரிசல்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரியாது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நமக்கு லக் கிடச்சிருக்கு. அதனால் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் என்னென்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க ஒரு கிளான்ஸ் உள்ள போய் பார்த்துடலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் என்னென்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா, செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஃப்ராக்ஷனில் விட்டாருங்க. இங்கே வந்து 5ஆக இருந்து பாக்ஸ் நம்பராக இருந்ததுன்னா கண்டிப்பாக 100% வின்னிங்காக இருந்திருக்கும். 249 கொடுத்துருக்காருங்க. 245ஆக இருந்தால் 100% வின்னிங் தான். நல்ல ஒரு கெஸ், நல்ல ஒரு நம்பர் தான். அதே மாதிரி ஆறுமுகம் லைஃப் ஸ்டைல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அவர் தட்டி தூக்கிட்டாருங்க. ஒரே தூக்கு பயங்கரமாக வின் பண்ணிட்டாரு. 542 எக்ஸாக்ட் வின்னிங் கொடுத்துருக்காருங்க. ஃபுல் ரிசல்ட் 100% வின் கொடுத்துருக்கார்.
Thanks Arumugam life style, thanks for comments. அதே மாதிரி கோயா மணி சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே ஒரு நம்பர் வந்து பாஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காரு. கொடுக்குற ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் எப்போதுமே பாஸ் ஆயிருக்கும். 9 4 கொடுத்துருக்காருங்க. 4 ஆல் போர்டில் பாஸ் ஆயிருக்கு. குணாம்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் பார்த்தீங்கன்னாக்கா 562 கொடுத்துருக்காருங்க. இந்த 4 எடுத்து இங்கே வச்சுருந்தாருன்னா சூப்பர் பாஸ் தான். ஏசி அழகாக வின் பண்ணி கொடுத்துருக்காரு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஏசி அழகாக வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சூப்பர், நல்ல ஒரு அருமையான கெஸ் தான். அதே மாதிரி ஸ்மைலிங் ஃப்ளவர் கார்டன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 546 கொடுத்துருக்காருங்க. 546க்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது 2 கொடுத்துருந்தாருனாக்கா அருமையான பாஸ் தான். உண்மையிலே சூப்பர் அருமையான கெஸ்ஸாக இருந்திருக்கும். நல்ல ஒரு கால்குலேஷன் கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய நண்பர்கள் இந்த மாதிரி கால்குலேஷன் நிறைய கொடுத்துருக்கீங்க. ரொம்பவே thanks நண்பர்களே. அதே மாதிரி ராஜமூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல் போர்டில் 5 கொடுத்துருக்காரு, பாஸ் ஆயிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசி வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு 24. அனாய்டு பேஸ்பால் ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 4 7 6 4 ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 4 பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். அதே மாதிரி சக்தி சோலைசாமி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 249 கொடுத்துருக்காருங்க. 245 இருந்ததுனாக்க பாக்ஸ் நம்பர் அழகாக வின் பண்ணியிருந்திருக்கும். இருந்தாலும் பிசி வின் பண்ணி கொடுத்துருக்கார். ஜிவி எம்ப்ராய்டரி பார்த்தீங்க அப்படின்னாக்க 2 அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. 42ங்க 742 கொடுத்துருக்காரு. கேரண்டி கொடுத்துருக்காருங்க. 42 பிசி அழகான பாஸ். Thanks GV embroidery. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அமிர்தராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த 2 வந்து கேரண்டி கொடுத்துருக்கார். 972 கொடுத்துருக்காருங்க. 2 அழகாக பாஸ் ஆயிருக்கு. கதிர்வேல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரும் 972 கொடுத்துருக்காரு. 2 அழகாக பாஸ் ஆயிருக்கு. குமார் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 704 போர்டில் 4 பாஸ் வின் பண்ணியிருக்கு. சஜிதா சஜீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அவர் அழகாக வந்து ரிவர்ஸில் கொடுத்துருக்காருங்க. பாக்ஸ் நம்பருங்க இது. முன்னாடி பாக்ஸில் வச்சுருந்தோம். கண்டிப்பாக 100% இவரும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ரிசல்ட் கொடுத்துருக்கார். உண்மையாலுமே சூப்பர் அருமையான ஃபென்டாஸ்டிக் இது கொடுத்துருக்கீங்க. ரொம்பவே நன்றி சஜிதா சஜீர். சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 5 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. 3 5 4 5 வந்து அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. 2 வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டுக்கு அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். Thanks Sivakumar Siva. அதே மாதிரி பரகத் அலி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 2 ஆல் போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. எஸ் ஆனந்தன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 9 4 ஆல் போர்டில் 4 பாஸ் ஆகிருக்கு. தரணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் ஆல் போர்டுக்கு 4 பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. ரமேஷ் ஆல் போர்டு வந்து 0 கொடுத்துருக்காங்க. சுகாஷ் வடிவேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 7 கொடுத்துருக்காங்க. மாதவன் மேகலா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 கொடுத்துருக்காங்க. கண்ணன் குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்க 5 0 2 5 5 2 கொடுத்துருக்காருங்க. 542 சூப்பர் 100% வின்னிங் தான். ஏ சியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. Thanks Kannan Kumar. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சத்தியமூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னாக்க 626இல் 2 அழகாக பாஸ் ஆயிருக்கு. மனிதரன் மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இதில் அழகாக ஒரே ஒரு 2 மட்டும் ஆட் பண்ணியிருந்தாருன்னா சூப்பர் கெஸ்ஸாக இருந்திருக்கும். இருந்தாலும் ஏ பி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார்.
ஸ்டீல் செமலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 737 கொடுத்துருக்காங்க. மதன்குமார் வந்து பார்த்தீங்கன்னா 76 73 கொடுத்துருக்காங்க. மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 13 36 33 65 கொடுத்துருக்காருங்க. அதில் 5 பாஸ் ஆயிருக்கு. குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 201 கொடுத்துருக்காருங்க. 2 சி போர்டுக்கு பாஸ் ஆயிருக்கு. சரவணன் அந்திலோகேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 793 கொடுத்துருக்காங்க. எஸ் சால்பம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 24 பிசி அழகாக வின் பண்ணி கொடுத்துருக்கார். Super BC box number. Karthik S வந்து பார்த்தீங்கன்னா 177 849 கொடுத்துருக்காருங்க. 4 அழகாக பாஸ் ஆயிருக்கு. அது பி போர்டுக்கு பாஸ் ஆயிருக்கு. ஃப்ரோவர்டு ஹரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 151. அழகுவேல் வந்து பார்த்தீங்கன்னாக்க 320 கொடுத்துருக்காருங்க. 2 சியில் பாஸ் ஆயிருக்கு. தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. அசோக் அம்மு வந்து பார்த்தீங்கன்னாக்க 167. சிவ சுகுமார் வந்து பார்த்தீங்கன்னாக்க 5 ஏ போர்டில் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. 570 கொடுத்துருக்காரு. 5 அழகாக பாஸ் ஆயிருக்கு. ராஜகுரு வந்து பார்த்தீங்கன்னா 0 கொடுத்துருக்காங்க. செந்தில்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏபி பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ரொம்பவே நன்றி, thanks friends. M Karthik வந்து பார்த்தீங்க அப்படின்னா 645 கொடுத்துருக்காங்க. 546 கொடுத்துருக்காருங்க. அழகாக ஏபி பாஸ் பண்ணியிருக்காருங்க. சிக்கு மட்டும் 2 வச்சுருந்தாருன்னா அழகான 100% வின்னிங்காக இருந்திருக்கும். நல்ல ஒரு கமெண்ட், thanks friend. Bala வந்து பார்த்தீங்கன்னாக்க 386 076 கொடுத்துருக்காங்க. ஜே பிரவீன் வந்து பார்த்தீங்கன்னாக்க 037 237 கொடுத்துருக்காங்க. இதில் 2 சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. லக்ஷம்பதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 548 கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே ரெண்டாக இருந்ததுன்னா அழகான பாஸ், இல்லாட்டி அழகாக ஏபி பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 45, இங்கேயும் 54. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏபி அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. ஒரே ஒரு 3க்கு பதிலாக 2 ஆட் பண்ணியிருந்தாருன்னா 100% வின்னிங் பாசிபிலிட்டிஸ் தான். உண்மையிலே சூப்பர், நல்ல ஒரு கெஸ்ஸிங், அருமையான கெஸ்ஸிங் தான் உண்மையாலுமே. அது மாதிரி சத்யா வந்து பார்த்தீங்கன்னாக்க 84 17 கொடுத்துருக்காங்க. அதில் 4 மட்டும் பாஸ் ஆகிருக்கு. முனியசாமி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் பார்த்தீங்க அப்படின்னாக்க இங்கே காம்பினேஷனில் வந்து பார்த்தீங்க 5 4 காம்பினேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 2 நம்பரில் அழகாக பாஸ் ஆகிருக்கு 5 4. மனோஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 1119 கொடுத்துருக்காருங்க. பாபு பந்தேரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 258 கொடுத்துருக்காருங்க. 220 727 258 254 பாக்ஸ் நம்பராக இருந்ததுன்னா சூப்பரான வின்னிங் தான் அது. இருந்தாலும் ஏசி வின் கொடுத்துருக்காங்க. அன்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவரும் பார்த்தீங்கன்னாக்கா 4 டிஜிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2 யூஸ் பண்ணியிருக்கார். 4 வந்து பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் ஃபைனல் டிஜிட்டில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் 2 நம்பர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க கொடுத்த நம்பர் வந்திருக்கு. அதே மாதிரி ரஃபீக் ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 540 கொடுத்துருக்காருங்க. ஏபி வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. இதே ஒரு 2ஆக இருந்ததுன்னா கண்டிப்பாக 100% வின்னிங் தான். சரண்ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா 898. ஸ்ரீனி எஸ்பிஎன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 094 கொடுத்துருக்காருங்க. 4 பாஸ் ஆயிருக்கு. ஹேமலதா வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 ஏ போர்டுக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜல்லிக்கட்டு பாரம்பரியம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 273ங்க. 2 அதில் சி போர்டுக்கு பாஸ் ஆயிருக்கு.
சதீஷ்குமார் வந்து பார்த்தீங்க 335 கொடுத்துருக்காருங்க. 5 ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஆர் கோபிநாத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 869 கொடுத்துருக்காருங்க. Thanks friends, thanks for your comments. உண்மையாலுமே எல்லாருமே மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 100% நல்ல சக்ஸஸ்ஃபுல் ரிசல்ட் கொடுத்துருக்கிறீங்க. ரொம்பவே நன்றி. உண்மையாலுமே இன்னும் நிறைய கமெண்ட் கொடுங்க, அப்போ இன்னும் கொஞ்சம் நமக்கு பூஸ்டப்பாக இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு thanks friends, thanks for your comments மறுபடியும் ஒரு உங்களுக்கு சொல்லிட்டு மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்து நிறைய கமெண்ட்ஸ் வர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்களும் கமெண்ட்ஸ் கொடுங்க. இந்த மாதிரி கமெண்ட்ஸ் நல்லா கொடுத்துட்டு இருக்கிறீங்க, அருமையான கெஸ்ஸிங் கொடுத்துட்ருக்கீங்க, நிறைய பேர் வின்னிங் கொடுத்துட்ருக்கிறீங்க, 100% வின்னிங் கொடுத்துட்ருக்கீங்க. ரொம்பவே நன்றி நண்பர்களே, அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு வாங்க நண்பர்களே, நம்ம இன்னைக்கு காரண்யா ப்ளஸில் என்னென்ன நம்பர்ஸ் வருங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா A and B and C நம்பர்ஸில் இன்றைக்கி வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 2 1க்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்க 9க்கும் 5க்கும் வாய்ப்புகள் அதிகம். சி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 2க்கும் 0க்கும் வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு பவர் இருக்குங்க. நம்ம கொடுக்குற பவர் நம்பர் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 நம்பர் வின் பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அதனால் பவர் நம்பரில் கொஞ்சம் ஃபோக்கஸ் இருக்கட்டும். 7க்கும் 4க்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது பவர் நம்பரில். அதே மட்டும் இல்லாமல் கனெக்ஷன் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க இதில் இல்லாத number connection number 3 6 8 connection number. இன்றைக்கி அதிகப்படியான 3 6 யூஸ் பண்ணவே இல்லை, 8 மட்டும் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கால்குலேஷனில் வர நம்பர் தாங்க இது. உங்களோட கால்குலேஷன் வர நம்பராக இருந்ததுன்னா மட்டும் எஸ் கொடுத்துட்டு கமெண்ட் பாக்ஸில் அது என்ன நம்பர் இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. உங்கள் கணக்கு வழக்கில் வரலன்னு சொல்லிட்டாக்க நோ கொடுத்துட்டு அங்கே கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க. அப்போ நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சாரி ஏபிசி நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மிக்சிங் நம்பர்ஸில் என்னென்ன நம்பர் வரணும்னு வாய்ப்பு இருக்குது. நம்ம நண்பர்கள் கேட்டுக்கிட்ட காரணத்தினால வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் நம்ம குறைச்சாச்சு. கிட்டத்தட்ட 10 நம்பருக்கு பக்கமாக கொடுத்தது இப்போ வந்து ஒரு 6 நம்பரில் குறைச்சி வச்சுருக்கேன். வாங்க நம்ம அது என்ன நம்பர்ஸ் வரும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசி நம்பர்ஸ் 3 டிஜிட் மிக்சிங்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 292, 150, 402, 957, 712, 574 நம்பர்களை. இதெல்லாம் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் நம்பர்ஸாக தான் கொடுத்துருக்கேன். இது 6 நம்பரில் வந்து எது இம்பார்ட்டன்ட் எது இம்பார்ட்டன்ட் இல்லை அப்படிங்கிற விஷயம் இல்லை. கண்டிப்பாக இந்த 6 நம்பருமே இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். ஸோ இதில் எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை நீங்கள் பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அதில் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு காம்பினேஷன் நம்பர் தான். ஸோ அதனால் வந்து அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க கனெக்ஷன் நம்பர் நம்ம யூஸ் பண்ணவே இல்லை. நம்ம பவர் நம்பர்ஸும் இதுவும் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் வர நம்பர்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் சான்சஸ் நிறைய இருக்குது. அதே மாதிரி ஒரு நம்பர் கூட இன்னொரு நம்பர் டபுளாகவும் கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ 575 இங்கே சேர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் பண்ணிவிட்டு அதுலேருந்து நம்பர் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து உங்கள் கணக்கு வழக்கில் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். இல்லைனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நண்பர்களே. கண்டிப்பாக அடுத்த நாள் வீடியோவில் கண்டிப்பாக அது சொன்னோன்னா கண்டிப்பாக அதிலேருந்து நல்ல ரிசல்ட் நம்மளால் எடுக்க முடியுங்கிற ஒரு முயற்சி தான் இது. வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கணக்கில் இருந்தால் மட்டும் எடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ABBC AC numbers. ABBC AC numbers நம்ம இம்பார்ட்டன்ட் செஷன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கேரண்டியான ஒரு விஷயம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. அந்த வாய்ப்பில் படி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி என்ன நம்பர் வரும்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு 10 நம்பர் நம்ம கொடுத்துருக்குறோம். இதில் இது என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர் மட்டும்தான். இது உங்களோட கணக்கில் இருந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் கணக்குல இல்லாத நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. இருக்கிற நம்பராக இருந்தாலும் சாரி, உங்களோட என்னோட கணக்கு இந்த நம்பர் உங்களோட கணக்குல இருந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க, இல்லைனாக்க உங்களோட நம்பர் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். மறக்காமல் இதில் எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் இந்த நம்பர் பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சேஃப் அண்ட் சைடாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வர நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 29 15 40 57 12 50 22 54 10 இந்த நம்பருக்குள்ளே அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிங்க. பூஜ்ஜியத்தோட டாமினேஷன் வர்றதுக்குண்டான வாய்ப்பும் இருக்குது நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். நல்ல பவர் நம்பருக்கு எப்போதுமே ஒரு பவர் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்தபடி பார்த்தோம் அப்படின்னா 255 722 628 இதுதான் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கிற பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இந்த நம்பருக்குள்ளே அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த பவர்ஸை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க, மறக்க வேண்டாம் நண்பர்களே. ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு வர நம்பர் பவர் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேலண்டர் கேஸ். கேலண்டர் கேஸ் படி பார்த்தீங்கன்னா 22/8/2024 இதோட கணக்குப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணக்குல இருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 488 228 244 நண்பர்களே. இது 4 ரெண்டோட டாமினேஷன் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டேபிள் நாலாவது டேபிள் மட்டும்தான் நம்ம இதை யூஸ் பண்ணியிருக்கோம். 4 × 2 இந்த மாதிரி காம்பினேஷன் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் இந்த நம்பருக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கும் முக்கியத்துவம் கொடுத்துருங்க. மறக்காமல் இதுலையும் கணக்கில் வச்சுக்கோங்க நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கணக்குகள் இருந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க, இல்லைனாக்க விட்டுருங்க. இல்லாத நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம், உங்களுக்கு வர நம்பர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ஆல் போர்டு. ஆல் போர்டில் எப்போதுமே நம்ம சொல்கிற விஷயம் தான். ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் நம்பர்ஸ் நம்ம மோஸ்ட்லி ஆல் போர்டில் கொடுப்போம். அதில் ஏ போர்டுக்கு வரது வந்து பார்த்தீங்கன்னா 2ம், பி போர்டுக்கு 5ம், சி போர்டுக்கு 2ம் விட்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் 2ம் 5ம் ஆல் போர்டில், அது கூட சேர்ந்ததுன்னா 4ம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால் இதை கொஞ்சம் மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. 2 5 4 ஆல் போர்டில் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் உங்கள் எல்லாருக்குமே ஆல் the best சொல்லிக்கிறேன். All the best for best of and best of luck அப்படின்னு சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்களை சொல்லிட்டு எவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்பவே நன்றிங்கிறதையும் சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho TV. Thank you friends, bye bye friends.